மேம். மேம், என் பேரு பிரான்சினானிட்டு கர்நாடகா மைசூர்ல இருந்து ஃபோன் பண்றேன். நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன் டெஸ்டிமனி கொடுக்கறதுக்கு மேம். எனக்கு ராஜன் சார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு எலெக்சர் மிக்ஸை. அவர் சொன்ன கையோடுமே ஹாப்பியா எடுத்தேன் நான். ஏன்னா சார் எனக்கு 4-5 இயர்ஸாவே தெரியும், வந்து ஃபேமிலிக்கெல்லாம் ரொம்ப தெரியும், எல்லா மெம்பர்ஸ்க்கும் தெரியும். ஸோ மம்மிக்கு ஆப்ரேஷன் ஆயிருந்துச்சிங்கோ. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஸ்டாமினா இருக்கல, நடக்க முடியாத இருந்தாங்க அம்மா. அவங்களுக்கு அந்த ராக்கெட் போனு தை போனு ஆப்ரேஷன் ஆயிருந்துச்சு, ரொம்ப பெட் ரிடனாவே இருந்தாங்க. அப்ப சார் வந்து தான் இது எலெக்சர் மிக்ஸ் எல்லாம் கொடுத்ததுல இருந்து இப்போ அம்மா தானா போறாங்க, குளிக்கிறாங்க, வராங்க. அந்த ஸ்டாமினா எல்லாம் கிடைச்சிருந்துன்னா எலெக்சர் மிக்ஸ் தான் ஃபர்ஸ்ட் கிரேட்டா நான் சொல்றதுக்கு டெஸ்டிமனினா மம்மி தான் ஃபர்ஸ்ட் கிரேட்டா ஃபீல் பண்றேன். நெக்ஸ்ட் அதோட மெயின்னா எந்த ஒயிட் பேச்சஸ் ப்ராப்ளம் 25 இயர்ஸாவே இருந்துச்சு மேம் எனக்கு. இப்போ 4 மந்த்தா எடுத்துட்டு இருக்கேன். ஓகே, அதுல அந்த பிக்மெண்டேஷன் எல்லாம் கவர் அப் ஆகுறது. ஒரு நாள் நான் அதோட வீடியோஸோட நான் ஷேர் பண்ணணும்ட்டு இருக்கேன். ஜெர்னி ஸ்டார்ட் ஆயிருக்கிறது இது 4 மந்தா நடந்துட்டு இருக்குது. அது எத்தனோ மெடிசனுக்கு நம்ம எடுத்திருக்கோம் மேம். அதுலலாம் அத்தின் ரிசல்ட் நான் பார்க்கவே இல்லை எங்கேயுமே. But ELIXIRMIX amazing amazing அது திங் சொல்லணும்னா அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியல. நான் ஒகேபுலரி தேடிட்டு நான் சொல்றேன் அதுக்கு நீ என்ன பெஸ்ட் கொடுக்க முடியும்னு. அருள் மருந்தாவே சொல்லலாம் மேம். கடவுளோட கிரேஸ் இல்லாத இந்த மருந்து யாருக்குமே ரீச் ஆகுறது இல்ல. நான் கொடுக்குற ஒரு ஒரு மெம்பர்ஸ்க்கும் ஃபர்ஸ்ட் சொல்ற ஒரே வார்த்தை, கடவுளோட கிரேஸ் இல்லாத உங்களுக்கு இந்த மருந்து கிடைச்சிருக்காது. 6000 பத்தி நீங்க பேசலாம், பட் அதோட பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குற ஒரு மருந்துனா எலெக்சர் மிக்ஸ். அதை பத்தி இன்னும் நான் நிறைய பேசணும்னு இருக்கேன் மேம். ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணின்னு இருந்தேன். ஃபர்ஸ்ட் எங்க மம்மிக்கு அந்த இது சேஞ்சஸ் பார்த்தேன் பாடியில, மம்மிக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் என் ஜேர்னி கண்டினியூ ஆயிருக்குது. அந்த பிக்மெண்டேஷன் எல்லாம் ரொம்ப நல்லாவே கவர் அப் ஆயின் வந்து நிக்குது மேம். என்னை பார்த்தா எனக்கு அந்த ப்ராப்ளம்ங்கிறது யாரும் சொல்றது இல்லை, பட் நானா சொன்னதா அவங்களுக்கு தெரியுது. அதனால நான் டீச்சரா ஒர்க் பண்றேங்க. ஸ்கூல்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஏன்னா அவ்வளோ ஆக்டிவாவே எனர்ஜெட்டிக்காவே இருக்குவீங்க சாயந்தரம் வரைக்கும். ஏன்னா whole day we will be standing no ma'am. அந்த வெரிகோஸ் வெயின் மாதிரி எல்லாம் இருக்கும் நம்மளுக்கு, அது அந்த டயர்ட்னஸ் இருக்கும். பட் இப்போ அந்த டயர்ட்னஸ் எல்லாம் இல்லவே இல்லை மேம். நைட் 11 o'clock வரைக்கும் வீட்ல எல்லாம் நல்லாவே ஒர்க் பண்ணுவோம். நம்ம வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருப்பேன். எனக்கு அந்த டயர்ட்னஸ்ன்றதே தோன்றது இல்லை. அந்த எனர்ஜி லெவல் வந்து ஹையா இருக்கும் எலிக்சர் மிக்ஸ்ல. அப்புறம் நெக்ஸ்ட் இதை நான் 1 மந்த் எடுத்து முடிச்சு நிர்மலா ஆண்டின்னு இப்போ டெஸ்டிமனி கொடுக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கே இன்ட்ரடியூஸ் பண்ணேன். ஏன்னா என்னோட ஃப்ரெண்டோட மதர்லா தான் அவங்க. அவங்களுக்கு ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம் 35 இயர்ஸா இருந்துச்சுங்களா. அவங்க சொல்லாத ப்ராப்ளம் எல்லாம் அப்புறம் சொன்னாங்க, டெஸ்டிமனில சொல்லிட்டு இருந்தாங்க இந்த இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு. அவங்க ஷேர் பண்ணுவாங்க மேம் உங்க கூட. ஆல்ரெடி அவங்க பேசியிருக்கிறாங்க கூட. அவங்க இப்ப கூட காலையில கூட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ரொம்ப thanks பிரான்சினா, இந்த மாதிரி மெடிசின் எனக்கு கிடைக்குதுன்னு நான் எக்ஸ்பெக்ட் கூட பண்ணல. இன்னைக்கு வர்ஷிப்புக்கு போயிருந்தோம், பிரேஸ் அண்ட் வர்ஷிப்பு.
அங்க எத்தனை அவர் நின்னுக்குன்னு நான் கடவுளை வர்ஷிப் பண்ணிட்டு வந்தேன்னா எனக்கு கடவுள் ஒரு வழி காட்டுவாருன்னு நினைச்சிருந்தேன். ஆனா இந்த மாதிரி குணா ஒரு வழி காமிக்குவாருன்னு நான் நிஜமா எக்ஸ்பெக்டே பண்ணிருக்கல. இன்னைக்கு எவ்வளவு நல்லா பிரேஸ் அண்ட் வர்ஷிப் ப்ரேயர் பண்ணிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அவங்க ஃபுல் ஃபேமிலியில எல்லாருக்கும் இனி இப்போ எலெக்சர் மிக்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க மேம். அவங்களும் சரி, நிர்மலா ஆண்டி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சுங்க இங்க வெரிகோஸ் வெயின்ல இருந்தாங்க மேம். அவங்களுக்கும் இந்த மெடிசின் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு நைட் ஆனா ஹார்ட் பீட், அவங்க ஹார்ட் பீட் அவங்களுக்கே கேக்குமா, அந்த திகிலுக்கு அவங்க தூங்கவே மாட்டாங்க நைட் ஆனா. அவங்க இப்ப சொல்றாங்க, எல்லாம் கன்னடால பேசுறாங்க மேம். அவங்களாம் டெஸ்டிமனி நெக்ஸ்ட் கொடுப்பாங்க. அந்த ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆயிடுச்சு, சவுண்ட் வருது, அவங்களுக்கே கேட்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ரெடியூஸ் ஆயிருக்கு. நான் நிம்மதியா தூங்குறேன். பின்ன கால் நோவு சிவியரா இருந்துச்சுங்கோ. ஒரு 3 டேஸ் எல்லாரும் கூட நம்ம ஃபாலோஅப்ல தான் இருந்தோம் மேம். அது எடுத்தா ஒரு 3 டேஸ் கொஞ்சம் வேற மாதிரி வெளிப்படும் இல்லைங்களா பெயின், அதுக்கெல்லாம் நம்ம ஃபாலோஅப்ல இருந்து லீட் பண்ணிருக்கோம். இப்ப எல்லாரும் பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருவாங்க மேம். அதுல நான் எதுனாலும் ஃபர்ஸ்ட் கால் பண்ணி ராஜன் சாருக்கு கன்சல்ட் பண்ணிடுவேன். சார் பெஸ்டா லீட் பண்ணுவாருங்க அவரு. இப்படிதான் மூணாதான் பிரிச்சு எடுக்கணும் அதுன்னுவாங்க. இன்னொன்னு யாருக்குமே ஒரு சாஷெட் எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம் மேம். எல்லாருக்கும் ஒரு ஒரு பாக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதான் சொல்லுவோம். அப்பதான் ஒரு ரிசல்ட் பெஸ்டா கிடைக்கும்ன்ற ஒரே இன்டென்ஷன்ல தான் அப்படி பண்ணுவோம் மேம். அப்புறம் அதனாலதான் நம்ம டீம்ல எல்லாருக்கும் நல்ல ரிசல்ட். எங்க நாத்தனாருக்கு கூட வெரிகோஸ் வெயின், பின்ன அவங்களது லிவர் ப்ராப்ளம் எல்லாம் இருந்துச்சுங்க. அவங்க எல்லாம் இப்போ ரெண்டாவது பாக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க இப்போ நேத்துக்கு தேர்ட் சாச்செட் தான் முடிச்சிருக்காங்க. அத்தின் சீக்கிரம் அவங்க கேன்சர் பேஷண்ட்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க மேம். காலையில எல்லாம் நம்ம அதுலதான் இந்த டிஸ்கஷன்ல ராஜன் சார், நானு, என் நாத்தனார் அவங்க நர்ஸா ஒர்க் பண்றாங்க அவங்க ஹாஸ்பிட்டல்ல. அவங்க மெடிசனோட இப்ப எலெக்சர் மிக்ஸ் தான் அவங்க சொல்றாங்க. ஜஸ்ட் தேர்ட் சாச்செட் தான் முடிச்சிருக்காங்க மேம். அவங்க அதுதான் சொல்றாங்க ராஜேஷ் சார் கிட்ட, சார் எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு, இப்போ ஒரு நல்லா ஃபீல் பண்றேன் சார், எனக்கு இப்ப நல்ல எனர்ஜெட்டிக்கா நான் இது ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றேன், அங்க நிறைய பேஷண்ட் இருக்காங்க, என்னோட ஆம்பிஷன் எல்லாருக்கும் எனக்கு ஆன அனுபவம் எல்லாருக்கும் ஆகணும்னு தான் நான் ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. But it's amazing journey with Elixir Mix ma'am. லெஜெண்டா ஆக போறோம், நம்ம எல்லாம் லெஜெண்டரி ஆக போறோம்னு நினைக்கிறேன் மேம். ஏன்னா அது பணம் செலவு பண்றதோட அதுக்கு ரிசல்ட் கிடைக்குது பாருங்களா. ஒருத்தர் ஃபோன் பண்ணப்போ ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த சாட்டிஸ்பாக்சனே வேற மேம். அது வேல்யூ பண்ணவே முடியாத அந்த சாட்டிஸ்பாக்சன். எல்லாரும் ஒரு மாதிரி டாக்டர் ஆயின மாதிரியோ அவங்களுக்கு நம்ம ஒன்னொன்னு ப்ரிஸ்கிரைப் பண்ற பாருங்க, இப்படி இப்படி எடுங்கோன்னிட்டு அங்க தகுந்த மாதிரி ஃபாலோ பண்றாங்க மேம். அது ரொம்ப நல்லா இருக்கு journey. Thanks to Elixir Mix ma'am. And Nisha ma'am, ரொம்ப மேடம் வாய்ஸ் எனக்கு ரொம்பவுமே இஷ்டம், உங்க கைடன்ஸ் ரொம்ப இஷ்டம் மேம். Thank you, thank.